கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார் என்று வாசிக்கிறோம். நம்மை கர்த்தர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை நினையாமல் தமது அன்பின் நிமித்தம் அவர் நம்மை நினைத்து இருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பதற்காகவே அவர் நம்மை நினைவிலே வைத்திருக்கிறார். ஆகவேதான் நம்முடைய தாயின் வயிற்றிலே நாம் உருவாகும் போதே அவர் நம்மை காப்பாற்றியிருக்கிறார். நம்முடைய கருவை அவருடைய கண்கள் கண்டிருக்கிறது. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதிலே கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நம்மையே சில நேரங்களில் நாம் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் நம்மை ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவன் நம்முடைய உட்காருதலையும் நம்முடைய எழுந்திருக்குதலையும் அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய சூழ்நிலைகளை அறிந்திருக்கிறார். நாம் இருக்கிற இடங்களை அவர் அறிந்திருக்கிறார். நம் நினைவுகளை கூட அவர் தூரத்திலிருந்து அறிந்திருக்கிறார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிற தேவன் நம்முடைய நினைவுகளின் தோற்றங்களையும் அறிந்திருக்கிறார். அவற்றின் முடிவுகளையும் அவர் அறிந்தவராகவே இருக்கிறார். நாம் நினைக்கிற நினைவுகள் சமாதானத்திற்கு ஏதுவானவைகளா தீமையானவைகளா என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். ஆகவே நம்மை தேவனுடைய கரத்திலே ஒப்பு கொடுப்போம். நாம் அவருடைய பிள்ளையாய் இருக்கும் பொழுது அவர் நம்மேல் நினைத்திருக்கிற நினைவுகள் சமாதானத்திற்கு ஏதுவானவைகளாகவே இருக்கும். ஆகவேதான் என் நாவில் சொல் பிறவாதற்கு முன்னே இதோ கர்த்தாவே அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர் என்று தாவீது தன்னுடைய சங்கீதத்தில் எழுதுவதை நாம் பார்க்கிறோம். அநேக நேரங்களிலே தேவன் என்னை மறந்தாரோ என்று நாம் அங்கலாய்க்கிறோம். ஆனால் நம்முடைய ஒவ்வொரு கிரியைகளையும் அவர் நினைவிலே வைத்து வைத்திருக்கிறார். பரிசுத்தவான்களுக்காக நம்மை நாம் செய்து வருகிற எல்லா காரியங்களையும் அவர் அறிந்திருக்கிறார். தமது நாமத்திற்காக கண் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுகிறதற்கு அவர் அநீதியுள்ள தேவன் அல்ல என்று எபிரேயர் ஆறு பத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே நம்மை மறவாத தேவன் நம்மை நினைத்தவராகவே இருக்கிறார். இதை அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது சவுலை தேவன் சந்தித்த பொழுது அவர் மூன்று நாள் பார்வையில்லாதவராய் புசியாமலும் குடியாமலும் இருந்தார். அப்பொழுது தேவன் தம்முடைய சீஷராகிய அனனியாவுக்கு தரிசனமாகி, நீ எழுந்து நேர்த்தெரு எனப்பட்ட தெருவுக்கு போ, அங்கு யூதாவின் வீட்டிலே சவுல் என்பவனை தேடு என்று சொல்லி அனுப்புகிறார். அவனுக்கு அனனியாவுக்கு சவுல் இருந்த முகவரியை கொடுத்து அனுப்புகிறார். ஆகவே நாம் எங்கு இருக்கிறோம், எந்த வீட்டில் இருக்கிறோம் என்பதை கூட தேவன் அறிந்தவராகவே இருக்கிறார். ஆகவே நம்மளுடைய வாழ்க்கையிலே அவருக்கு மறைவானவைகள் என்று ஒன்றுமில்லை. கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் கூட அவர் ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய வழிகளை பார்க்கிலும் நம்முடைய நினைவுகளை பார்க்கிலும் தேவன் நம்மேல் வைத்த நினைவுகள் மிகவும் பெரியவைகள். நாம் தேவனை, பெரிய தேவனை நாம் ஆராதிக்கிறோம். நம்முடைய சூழ்நிலைகளை பார்க்கிலும் பெரிய தேவன் அவர். ஆகவே ஒரு நாளும் நீங்கள் தேவனை மறந்து விடாதிருங்கள். அவர் உங்களை நினைத்தவராகவே இருக்கிறார். நீங்கள் எதிர்பார்க்கிற முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி உங்கள் பேரிலே நினைத்திருக்கிற நினைவுகளை அவர் அறிந்திருக்கிறார். ஏசாயா பதினான்கு இருபத்தி நான்கிலே, நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொல்வதாக வாசிக்கிறோம். தேவனை நாம் மறவாமல் நினைத்திருக்கும் பொழுது நம்மை நினைத்திருக்கிற தேவன் அவர் நினைத்தபடியே நம்முடைய வாழ்க்கையிலே அவர் நடப்பிக்க போதுமானவர். நம்முடைய வாழ்க்கையிலே எதை எதை தேவன் நிர்ணயித்தாரோ அதை நம்முடைய வாழ்க்கையிலே நிலை நிற்கும்படியாய் கர்த்தர் உதவி செய்ய போதுமானவர். ஆகவே நம்மை நினைத்த தேவனை மறவாமல் நீங்களும் நினைத்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தை தேடுங்கள். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்களை நினைத்திருக்கிறபடினாலே உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளை சீயோனிலிருந்து கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. எருசலேமின் வாழ்வை அவர்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் காண கர்த்தர் நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நன்மையும் கிருபையும் எங்களை தொடர்ந்து வருவதாக கர்த்தாவே. உமக்கு பயப்படுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிற தேவன் நீர் எங்களையும் கூட நினைத்தருளி ஆசீர்வதிங்க. தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.